I P L இருபது ஓவர் கிரிக்கெட் தொடரில் மும்பை அணியை வீழ்த்திய பஞ்சாப் அணி டாப் டூ இடத்தை உறுதி செய்துள்ளது. ஜெய்ப்பூரில் நடைபெற்ற அறுபத்து ஒன்பதாவது லீக் ஆட்டத்தில் டாஸ் வென்ற பஞ்சாப் கிங்ஸ் பந்து வீச்சை தேர்வு செய்தது. அதன்படி முதலில் பேட்டிங் செய்த மும்பை அணி இருபது ஓவரில் ஏழு விக்கெட்டை இழந்து நூற்று எண்பத்து நான்கு ரன்கள் எடுத்தது. மும்பை தரப்பில் அதிகபட்சமாக சூரியகுமார் யாதவ் ஐம்பத்தி ஏழு ரன்கள் எடுத்தார். இதையடுத்து நூற்று எண்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கை நோக்கி பஞ்சாப் அணி களம் இறங்கியது. தொடக்க வீரர்கள் பிரம் சிம்ரன் பதிமூன்று ரன்களில் ஆட்டமிழந்தார். இதையடுத்து ஜோடி சேர்ந்த பிரியன்ஸ் ஆர்யா, ஜோஸ் இங்கிலீஷ் ஜோடி சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி இருவரும் அரை சதம் அடித்தனர். பதினெட்டு புள்ளி மூன்று ஓவர்களில் மூன்று விக்கெட்டுகளை மட்டுமே இழந்த பஞ்சாப் கிங்ஸ் நூற்றி எண்பத்தி ஏழு ரன்கள் அடித்து அபார வெற்றி பெற்றது. இந்த வெற்றியின் மூலம் புள்ளி பட்டியலில் முதல் இடத்தை பிடித்த பஞ்சாப் கிங்ஸ் பத்தொன்பது புள்ளிகளுடன் முதல் அணியாக டாப் டூ இடத்தை உறுதி செய்துள்ளது. மும்பை இந்தியன்ஸ் நான்காவது இடத்தில் உள்ளது. இந்த ஆட்டத்தில் மும்பை வீரர் சூரியகுமார் யாதவ் இரண்டு சாதனைகளை படைத்துள்ளார். ஒரு சீசனில் மும்பை அணிக்காக அறுநூற்று நாற்பது என்ற அதிக ரன்களை சச்சினுக்கு பிறகு குவித்து அசத்தியுள்ளார். மற்றொன்று, நடப்பு சீசனில் பதினான்கு ஆட்டங்களில் களமிறங்கி அனைத்து ஆட்டங்களிலும் இருபத்தி ஐந்து ரன்களுக்கு மேல் எடுத்து தென்னாப்பிரிக்க வீரர் பவுமாவின் சாதனையை முறியடித்துள்ளார்.